பூநகரி சங்குபெட்டி பகுதியில் பெண்ணொருவர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டு கடலுக்குள் வீசப்பட்ட சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் பூநகரி போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனா் யாழ்ப்பாணம் போனகரி வீதியில் பதினெட்டாவது மைல்கள் அருகே கடந்த பனிரெண்டாம் திகதி பெண்ணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில சடலமாக மீட்கப்பட்ட பெண்ணின் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது குறித்த பெண் கடந்த பதினோராம் திகதி வவுனியாவில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு செல்வதாக கூறி வீட்டிலிருந்து வெளியே சென்றதாக அவரது கணவர் போலீசாரிடம் கூறியுள்ளார் இது தொடர்பில் மேலதிக விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் உதவியாளரும் கடந்த செவ்வாய்க்கிழமை கொள்ளையிடப்பட்ட முப்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான கைது செய்யப்பட்டனர் கைது செய்யப்பட்டவர்கள் யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஐம்பத்தோரு வயதுடைய மருந்தகம் ஒன்றின் உரிமையாளரும் முப்பத்தி இரண்டு வயதுடைய அதே மருந்தகத்தின் பெண் உதவியாளரும் ஆவார் இந்த கொலை சம்பவம் தொடர்பில் பூநகரி போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது